வீட்டில் எந்த திசையில் குறை இருக்குன்னு உங்க உடம்பே அறிகுறி காட்டிடும். அதை மனதில் வைத்து உடனே சரி செஞ்சிடுங்க. தாமதித்தால் அவ்வளவுதான். வீட்டில் நாம் அடிக்கடி நோய்களால் பாதிக்கப்படுகிறோம். மருத்துவம், மருந்துகள் எதையும் விட்டுக் கொடுக்காமல் செய்தாலும் நோய்கள் தொடர்வதற்கு காரணம் வாஸ்து பிழைகள் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். வீட்டின் அமைப்பை நாம் எப்படி பாதிக்கக்கூடும் என்பதை புரிந்து கொள்வது மிகவும் அவசியம். வாஸ்து சாஸ்திரம் கூறும் விதமாக வீட்டை அமைத்தால்தான் முழுமையான உடல் மன நலனும் உறுதி செய்யப்படுகிறது. தெற்கு திசையில் தவறு இருந்தால் பெண்களுக்கு கருப்பை, குடல், இரத்த நாளங்களுக்கான பிரச்சனைகளில் வரும். தென்மேற்கு பக்கத்தில் கல்லீரல், முதுகுத்தண்டு, பாலின உறுப்புகள் சம்பந்தமான சிக்கல்கள் ஏற்படலாம். ஆண்களுக்கு இதய நோய் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. மேற்கு மற்றும் வடமேற்கு பக்கம் வாஸ்து பிழையால் எலும்பு மஜ்ஜை குறைபாடுகள், முழங்கால் மூட்டு வலி, கண் பார்வை பிரச்சனை, மனநல பாதிப்பு போன்றவை உருவாகலாம். வடகிழக்கு பக்கம் குப்பை தொட்டி அல்லது கழிவறை இருந்தால் மூளை நரம்பியல் பாதிப்புகள் வரும். வீட்டில் சூரிய ஒளி கிழக்கிலிருந்து நுழையும் வகையில் கட்டப்பட வேண்டும். காரணம், சூரிய ஒளியினால் உருவாகும் விட்டமின் டி சத்துக்கள் உடலை பலப்படுத்தும். குழந்தைகளின் எலும்பு வளர்ச்சி, கண் பார்வை, ஆண்களின் விந்து உறுப்பு செயல்பாடு ஆகியவற்றுக்கும் இது உதவிகரமாக இருக்கும். சூரிய ஒளியின்றி கட்டப்பட்ட வீடுகளில் இந்த சத்துக்கள் பிழைப்படுவதால் நோய்கள் எளிதில் ஏற்படுகின்றன. வீட்டின் நடுப்பகுதி நம் உடலில் வயிறு போன்றது. அந்த இடத்தில் கழிவறை, ஜெனரேட்டர், இன்வெர்டர், குழாய் துளை, மாடிப்படிகள் அமைந்திருந்தால் வயிற்றுக் கோளாறுகள், செரிமான கோளாறுகள், கல்லீரல் பிரச்சனைகள் ஏற்படும். நடுப்பகுதியில் டைனிங் டேபிள் தவிர வேறு எதையும் வைக்கக்கூடாது. அந்த இடம் எப்போதும் சுத்தமாகவும் காலியாகவும் இருக்க வேண்டும். தூங்கும் திசை தவறாக இருந்தாலும் உடல் நலம் பாதிக்கப்படுகிறது. தெற்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கி தலை வைத்து தூங்க வேண்டும். வடக்கு திசையில் தலை வைத்தால் தூக்கம் குலைந்துவிடும். மன அழுத்தம், பயம், நினைவிழப்பு ஆகியவை ஏற்படலாம். கபம் உள்ளவர்கள் இடது பக்கமாகவும் பித்தம் உள்ளவர்கள் வலது பக்கமாகவும் படுத்து தூங்க வேண்டும். சமையலறையை தவறாக வடிவமைத்தால் பெண்களின் உடல்நலமே சீரழியும். கிச்சன் தென்கிழக்கு திசையில் இருக்க வேண்டும். மற்ற திசைகளில் இருந்தால் பெண்களுக்கு ஹார்மோன்கள் சீர்கேடாகும். சிறுநீரக பிரச்சனைகள், தைராய்டு பாதிப்பு ஏற்படலாம். அதேபோல் கிச்சனில் மருந்துகளை வைக்கக்கூடாது. தீபம் எரிய வேண்டியது தென்கிழக்கு திசைதான். இது தீ சக்தியை வளர்த்தும், ஆரோக்கியத்தை உயர்த்தும். வீட்டின் தூண்களின் கீழ் உட்கார வேண்டாம். அந்த இடங்களில் உட்கார்வது மன அழுத்தம், தலைவலி, நினைவிழப்பு போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். காரணம், தூண்களுக்கு கீழ் நில நச்சு வாயுக்கள் அதிகமாக சுழலுகின்றன. அவை உடலில் தாக்கத்தை ஏற்படுத்தும். வீட்டின் கதவின் இருபுறமும் எலுமிச்சை, ஆரஞ்சு போன்ற புளிப்பு மரங்களை வளர்த்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். தெற்கு திசையில் அனுமான் படத்தை வைத்து வழிபாடு செய்தால் வீட்டில் உள்ளவர்களுக்கு மன வலிமையும் உடல் உறுதியும் கூடும். தெற்கு சுவர் எப்போதும் மூடியிருக்க வேண்டும். நிலத்தடி நீர் தொட்டி தென்கிழக்கு அல்லது வடமேற்கு பக்கம் அமைத்தால் நன்மையை தரும். வீடு என்பது வீடல்ல, அது நம் உடலின் ஒரு பிரதிபலிப்பு. வாஸ்து முறையில் கட்டப்பட்ட வீடுகள் நம் வாழ்வை நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் மாற்றும். இன்றே உங்கள் வீட்டை வாஸ்து ரீதியாக சோதித்து மாற்றுங்கள், செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பொன்னான நிம்மதியும் நீடித்த ஆரோக்கியமும் குடிக்கொள்வதை காண்பீர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.